வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னா காளானை வச்சு ஒரு குருமா. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ செமையாக இருக்கும். வாங்க, இதுக்கு என்னென்ன போட்டு செய்கிறோம் பண்ணுறேன்னு நான் செய்யலே உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. பட்டை, சோம்பு, இந்த பிரியாணி இலை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி வந்து சின்ன தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி வந்து அடித்து வெங்காயமும் அடித்து தக்காளியும் கொஞ்சம் அடிச்சிருக்கேன். சாரி, வெங்காயம் அடிக்கலை, தக்காளி மட்டும் அடிச்சிருக்கேன். அதனால் ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கோம். வெங்காயம் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த குருமாவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஒரு இஞ்சி துண்டு, 4 பல் பூண்டு, ஒரு 2 தக்காளி இதோட இதை போட்டு அடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், அதனால தான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கோம் வதக்கையில். அப்புறம் இதில் தேங்காய், 4 பருப்பு முந்திரி சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தனியாக அதில் சேர்க்கணும் இல்லையா, அதுக்காண்டி. இப்போ வதங்கிருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்ச காளானை சேர்ப்போம். இது சாதத்துக்கூட இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. டெய்லி சட்னி சட்னின்னு போர் அடிக்கும் இல்லையா, பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளி, இஞ்சி, பூண்டு அதை சேர்ப்போம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வீட்டிலேயே அடித்த சோம்புத்தூள் வறுத்து அடித்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த சோம்புத்தூள் தான் எப்போதுமே பொரியலுக்கு எல்லாத்துக்கும் அடித்து வச்சுருப்பேன். இதை சேர்ப்போம்.
ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், ஓயாமல் கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. இந்த காளான் குருமா வந்து செம்மையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச முந்திரியும் தேங்காயும் சேர்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே அப்புறம் காமிக்கிறேன். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு இதுக்கு புதினா கொஞ்சோண்டு பச்சையாக புதினா இலை, இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த குருமாவுக்கு. நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் பிள்ளைங்க அடிக்கடி எனக்கு செஞ்சுதா செஞ்சுதான்னு கேட்காட்டினா என்னையை கேளுங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செய்கிற மாதிரியே செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், நான்வெஜ்ஜு சில பிள்ளைங்க சாப்பிடாதுங்க, அவங்களுக்கெல்லாம் இது நிறைய கொடுக்கலாம். காளான் நல்லது. விலை தான் கூட இருக்குது, 60 ரூபா 40 ரூபா இருந்துச்சு, இப்போ 60 ரூபா ஆயிடுச்சு. அதுவும் இந்த செந்தூராவில் இல்லை, அப்புறம் கமரனில் போய் வாங்கிட்டு வந்தேன். மதுக்கூரில், மதுக்கூர் தானே நம்மளுக்கு பக்கம், அதனால் அதில் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், செம்மையாக நம்மளோட குருமா காளான் குருமா ரெடி ஆயிடுச்சு. தோசையோ இட்லியோ சப்பாத்தியோ எதுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம், செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இறக்கி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம சுவையான காளான் கிரேவி குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிரேவி மாதிரியே கொல கொலன்னு இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், வித்தியாசமாக இருக்கும். இது நான் நைட்டில் செய்கிறேங்க, அதனால தான் உங்களுக்கு தெளிவாக காட்ட முடியலை. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் காளானை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 தக்காளி அதை போட்டு அடித்து வச்சுக்குங்க ஒரு கிண்ணத்தில். அப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு 5-6 பருப்பு முந்திரி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த முந்திரி போட்டால். இருந்தால் போடுங்க, டேஸ்ட்டுக்காண்டி சொல்கிறேன், நல்லாவும் ருசியாக இருக்கும். அதை போட்டு அடித்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறமாக்கி நம்ம வந்து அடுப்பில் பட்டை, எப்போதும் குருமாவுக்கு தாளிக்கிற மாதிரி சோம்பு எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் தாளித்து, அப்புறம் காளானை போட்டு கிண்டி ஒரு ஒரு மசாலா நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து போட்டு கடைசியாக இறக்க போகும்போது இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் அதை போட்டுக்குங்க. கடைசியாக வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அவ்வளோதாங்க. போட்டு புதினா போட்டு இறக்குனீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஷார்ட்ஸே தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, டைம் ஏற மாட்டேங்குது. அதனால் நான் அவ்வளோதான் வீடியோவும் போடல, 2 நாளைக்கு ஒருக்கா தான் போடுறேன் இப்போ. பாருங்கள். நன்றிங்க.